திருத்தூதர் பணிகள் அதிகாரம் ஏழு ஸ்தேவானின் அருளுரை தலைமை குரு இவையெல்லாம் உண்மைதானா என்று கேட்டார் அதற்கு ஸ்தேவான் கூறியது சகோதரரே தந்தையரே கேளுங்கள் நம் தந்தையாகிய ஆபிரகாம் காரான் நகரில் குடியேறும் முன்பு மெசபதோமியாவில் வாழ்ந்து வந்தபோது மாட்சிமிகு கடவுள் அவருக்கு தோன்றி நீ உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்திலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல் என்று கூறினார் அவர் நாட்டை விட்டு வெளியேறி காரான் நகரில் வந்து அங்கே குடியிருந்தார் அவருடைய தந்தை இறந்த பின்பு நீங்கள் இப்போது குடியிருக்கும் இந்நாட்டுக்கு கூட்டி வந்து இங்கு குடிபெயர செய்தார் இங்கு கடவுள் அவருக்கு ஓர் அடி நிலம் கூட உரிமையாக கொடுக்கவில்லை அவருக்கு பிள்ளையே இல்லாதிருந்தும் இந்த நாட்டை அவருக்கும் அவருக்கு பின் வரும் அவர் வழி மரபினருக்கும் உடைமையாக கொடுக்க போகிறேன் என்று கடவுள் வாக்குறுதி கொடுத்தார் மேலும் அவர் தம் வழி வேறொரு நாட்டில் அந்நியராய் குடியிருப்பர் நானூறு ஆண்டுகள் அவர்கள் அங்கே அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவார்கள் என்று கடவுள் கூறியிருந்தார் அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் அதற்கு பின் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி இவ்விடத்துக்கு வந்து என்னை வழிபடுவார்கள் என்றும் அவர் உரைத்துள்ளார் பின் அவர் விருத்த சேதனத்தை அடையாளமாக கொண்ட உடன்படிக்கையை ஆபிரகாமுக்கு கொடுத்தார் அதன்படியே அபிரஹாம் ஈசாக்கை பெற்றெடுத்து எட்டாம் நாளில் அவருக்கு விருத்த சேதனம் செய்தார் அவ்வாறே ஈசாக்கு யாக்கோப்புக்கும் யாக்கோப்பு பன்னிரு குல முதுவர்களுக்கும் செய்தனர் பின்னம் குல முதல்வர்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்தியருக்கு விற்றுவிட்டனர் ஆனால் கடவுள் அவரோடு இருந்தார் அவருக்கு வந்த அனைத்து இன்னல்களினின்றும் அவர் அவரை விடுவித்தார் அத்துடன் எகிப்திய பார்வையில் யோசேப்புக்கு அருளையும் ஞானத்தையும் வழங்கினார் அரசர் எகிப்து நாட்டுக்கும் தன் உடைமை அனைத்துக்கும் ஆளுநராக நியமித்தார் பின் எகிப்து கானான் ஆகிய நாடுகள் அனைத்திலும் பஞ்சமும் அதனால் மிகுந்த இன்னலும் ஏற்பட்டன நம் மூதாதையருக்கும் உணவு கிடைக்கவில்லை அப்போது யாகோப்பு எகிப்த நாட்டில் உணவுப் பொருட்கள் கிடைப்பதாக கேள்விப்பட்டு முதன் முறையாக நம் மூதாதையரை அங்கு அனுப்பி வைத்தார் இரண்டாம் முறை அவர்களை அனுப்பியபோது யோசேப்பு தம் சகோதரர்களுக்கு தாம் யார் என்று தெரியப்படுத்தினார் பார்வோனுக்கும் யோசேப்பின் இனத்தார் யார் என்பது தெளிவாயிற்று பின்பு யோசேப்பு தம் தந்தை யாக்கோப்பையும் தம் உறவினர் அனைவரையும் அங்கு வருமாறு சொல்லி அனுப்பினார் அவர்கள் எழுபத்தி ஐந்து பேர் இருந்தனர் யாக்கோப்பு எகிப்து நாட்டுக்கு சென்றார் அவரும் நம் மூதாதையரும் அங்கேயே காலமாயினர் அவர்களுடைய உடல்கள் செக்கேமுக்கு கொண்டு செல்லப்பட்டன அங்கு ஆபிரஹாம் ஆமோரின் மைந்தர்களிடம் வெள்ளிக்காசுகளை விலையாக கொடுத்து வாங்கிய கல்லறையில் வைக்கப்பட்டன அபிரகாமுக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறும் நேரம் நெருங்கிய போது மக்கள் எகிப்து நாட்டில் மிகுதியாய் பல்கி பெருகி இருந்தனர் இறுதியில் எகிப்து நாட்டில் யோசேப்பை அறியாத வேறொரு அரசன் தோன்றினான் அவன் நம் இனத்தவரை வஞ்சகத்துடன் கொடுமையாக நடத்தி நம் மூதாதையர் தங்கள் குழந்தைகளை வெளியே எரிந்து சாகடிக்கச் செய்தான் அக்காலத்தில்தான் மோசே பிறந்தார் கடவுளுக்கு உகந்தவரான அவர் மூன்று மாதம் தந்தை வீட்டில் பேணி வளர்க்கப்பட்டார் பின்பு வெளியே எரியப்பட்ட மகனை போல் பேணி வளர்த்தார் மோசே எகிப்து நாட்டின் கலைகள் அனைத்தையும் பயின்று சொல்லிலும் செயலிலும் வல்லவராய் திகழ்ந்தார் அவருக்கு நாற்பது வயதான போது தம் சகோதரர்களாகிய இஸ்ராயேல் மக்களின் நிலைமையை சென்று கவனிக்க வேண்டும் என்ற ஆவல் அவர் உள்ளத்தில் எழுந்தது அப்போது அவர்களுள் ஒருவருக்கு ஒரு எகிப்தியன் தீங்கு விளைவித்ததைக் கண்டு அவருக்கு துணை நின்று ஊறு விளைவித்தவனை வெட்டி வீழ்த்தி பழி வாங்கினார் தம் கையால் கடவுள் தம் சகோதரர்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று மோசே எண்ணினார் ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை மறுநாள் சிலர் சண்டையிடுவதைக் கண்டு நீங்கள் சகோதரர்கள் அல்லவா ஏன் ஒருவருக்கொருவர் தீங்கிழைத்துக் கொள்கிறீர்கள் என்று கூறி அவர்களிடையே அமைதியும் நல்லுறவும் ஏற்படுத்த முயன்றார் ஆனால் தீங்கிழைத்தவன் எங்களுக்கு உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவர் யார் நேற்று எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொல்லவா எண்ணுகிறாய் என்று கூறி அவரை பிடித்து அப்பால் தள்ளினான் இதை கேட்ட மோசே அங்கிருந்து தப்பி மிதியான் நாட்டுக்கு சென்று அந்நியராக வாழ்ந்து வந்தார் அங்கு அவருக்கு மைந்தர் இருவர் பிறந்தனர் நாற்பது ஆண்டுகளுக்குப் பின்னர் ஆண்டவரின் தூதர் சீனாய் மலை அருகே உள்ள பாலை நிலத்தில் ஓர் முற்புதிர் நடுவே தீப்பிளம்பில் தோன்றினார் மோசே இந்த காட்சியை கண்டு வியப்புற்றார் அதை கூர்ந்து கவனிக்கும்படி அவர் நெருங்கி சென்றபோது உன்னுடைய மூதாதையராகிய ஈசாக்கு யாக்கோப்பின் கடவுள் நானே என்று ஆண்டவரின் குரல் மோசே ஒழித்தது இக்காட்சியை கூர்ந்து கவனிக்க துணியவில்லை கடவுள் அவரிடம் உன் கால்களிலிருந்து நிதியடிகளை அகற்றிவிடு ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடம் புனிதமான நிலம் எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன் அவர்களது ஏக்க குரலை கேட்டேன் அவர்களை விடுவிக்கும்படி இறங்கி வந்துள்ளேன் உன்னை எகிப்துக்கு அனுப்பப் போகிறேன் இப்போதே வா என்றார் முன்பு உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவர் யார் என்று கூறி மக்கள் மோசேயை ஏற்க மறுத்தார்கள் மீட்பராகவும் அனுப்பினார் அவர் அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தார் அங்கும் செங்கடலிலும் நாற்பது ஆண்டுகளாக பாலை நிலத்திலும் அருஞ்செயல்களையும் அடையாள செயல்களையும் புரிந்தார் கடவுள் என்னை போன்ற இறைவாக்கினர் ஒருவரை சகோதரர்களாகிய உங்கள் நடுவில் இருந்து தோன்றச் செய்வார் என்று இஸ்ரேல் மக்களிடம் கூறியதும் இதே மோசேதான் பாலை நிலத்தில் மக்கள் சபையாக கூடிய போது சீனாய் மலையில் தம்மோடு பேசிய தூதருக்கும் நம் மூதாதையருக்கும் இடையே நின்றவர் இவரே வாழ்வழிக்கும் வார்த்தைகளை நமக்கு தந்தவரும் இவரே ஆனால் நம் மூதாதையர் அவருக்கு கீழ்ப்படிய விரும்பாமல் அவரை உதறி தள்ளினர் எகிப்துக்கு திரும்ப செல்ல உள்ளம் கொண்டனர் அவர்கள் ஆரோனை நோக்கி எகிப்து நாட்டினின்று எங்களை நடத்தி வந்த அந்த ஆள் மோசைக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை எங்களை வழிநடத்தும் நடத்தும் தெய்வங்களை நீர் எங்களுக்கு உருவாக்கி கொடும் என்று கேட்டார்கள் அக்காலத்தில் அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை சிலையாக செய்து அதற்கு பலி செலுத்தினார்கள் தாங்களே செய்து கொண்ட சிலைக்கு முன் மகிழ்ந்து கொண்டாடினார்கள் ஆகவே கடவுள் அவர்களிடமிருந்து விலகி வான்வெளி கோள்களை வணங்குமாறு அவர்களை விட்டுவிட்டார் இதை குறித்து இறைவாக்கினர் நூலில் இஸ்ரேல் வீட்டாரே பாலை நிலத்தில் இருந்த அந்த நாற்பது ஆண்டுகளில் பலிகளும் காணிக்கைகளும் எனக்கு கொடுத்தீர்களோ நீங்கள் மோலாக்குகளுடைய கூடாரத்தையும் உங்கள் தெய்வமாகிய ரேப்பானுடைய தூக்கிக் கொண்டு சென்றீர்கள் நீங்கள் இந்த சிலைகளை வணங்குவதற்கென்றே செய்தீர்கள் எனவே நான் உங்களை பாபிலோனுக்கு அப்பால் குடிபெயர செய்வேன் என்று எழுதப்பட்டு உள்ளது பாலை நிலத்தில் நம் மூதாதையருக்கு சந்திப்பு கூடாரம் இருந்தது கடவுள் மோசையோடு பேசியபோது அவருக்கு காண்பித்த மாதிரியின்படி அதனை அமைக்க பணித்திருந்தார் தம் மூதாதையர் தங்கள் முன்பாக கடவுள் விரட்டியடித்த வேற்றினத்தாரின் நாடுகளை யோசுவாவின் தலைமையில் கைப்பற்றியபோது அவர்கள் தங்கள் தந்தையரிடமிருந்து பெற்றிருந்த அந்த கூடாரத்தையும் கொண்டு வந்தனர் தாவீது காலம் வரை அக்கூடாரம் அங்கேயே இருந்தது தாவீது கடவுளின் அருளை பெற்றிருந்தார் எனவே அவர் யாக்கோபின் வீட்டார் வழிபட கடவுளுக்கு ஓர் உறைவிடம் அமைக்க விரும்பி அவரை வேண்டிக் கொண்டார் ஆனால் கடவுளுக்கு கோவில் கட்டி எழுப்பியவர் சாலமோனே உன்னத கடவுளோ மனிதர் கையால் கட்டிய இல்லங்களில் குடியிருப்பது இல்லை என்று இறைவாக்கினர் கூறியது போல விண்ணகம் என் அரியணை மன்னகம் என் கால் மனை எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கின்றீர்கள் எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன் இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின என்கிறார் ஆண்டவர் திமிர் பிடித்தவர்களே இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே உங்களுடைய மூதாதையரை போல நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள் எந்த இறைவாக்கினரைத்தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள் நேர்மையாளருடைய வருகையை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்போது நீங்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து கொன்று விட்டீர்கள் கடவுளின் தூதர்கள் வழியாய் தரப்பட்ட திருச்சட்டத்தை நீங்கள் பெற்றிருந்தும் அதனை கடைபிடிக்கவில்லை கல்லெறிதல் இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நர நரவென கடித்தார்கள் அவரோ தூய ஆவியின் வல்லமையால் நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார் அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கின்றேன் என்று கூறினார் ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்துக்கொண்டு கொண்டு பெரும் கூச்சலிட்டு ஒரு மிக்க அவர் பாய்ந்தார்கள் நகரத்திற்கு வெளியே இழுத்துக்கொண்டு போய் அவர் மேல் கல்லறிந்தார்கள் சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் எனும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள் அவர்கள் மீது போது அவர் இயேசுவே ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டினார் பின்பு முழந்தால் படியிட்டு உரத்த குரலில் ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி